சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி போழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் ஒளிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் விருப்புடன் திருப்பணி செம்மேடு பிரகாஷ் வேலுமணி, இலக்கியவியல் விசித்ராவின் மாமா கார்த்திகேயன், மாசிலாமணியின் அண்ணன் குழந்தைகள், காயத்ரியின் தோழி அபிநயா, அரவிந்த் குமார், சசிகலாவின் தம்பி பூபாலன், கிருஷ்ணவேணியின் மாமா கார்த்திக், மௌனியாவின் தோழி குழந்தை, வணிகவியல் துறை மோகன்குமார், மணிமேகலை, கணிப்பொறித்துறை ரக்ஷனா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. இன்று பேரூர் கிளைமடம் மலேசிய சுந்தர சிவயோக ஆசிரமத்தில் அதனுடைய ஆலோசகர் அண்ணாதுரை அவர்களுடைய நான்மங்கள விழா சிரவையாதீனம் அடிகள் விருந்தகை அவர்களில் நடைபெறுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து சிறப்பிக்கவும். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிறவா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தளம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குருப்பேரானந்த அருள் சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.